அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான எம்டி லேண்டு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம நெகமத்துலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி ரொம்ப நெகமத்துக்கு நியர்பையாக வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து டெய்லி நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். நான் தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லேண்டாக வந்து வந்து கிடச்சிக்கும் நம்மளுக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. கரெக்டாக தடம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி தடம், நல்லா அகலமான தடத்தோடு தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த அஞ்சு ஏக்கரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்டி லேண்டு தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே தோப்பு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓடை கிடச்சிரும். ஸோ வாட்டர் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியா வந்து சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு கிணறு சர்வீஸ்னு பார்க்குறப்போ நம்ம கிணத்துலையும் சர்வீஸ்லையும் பார்த்தீங்கன்னா சரி பகுதியாக வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ அதுவும் வந்து நம்மளுக்கு இந்த லேண்டுக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது. பிஏபி பாசானமும் இந்த பூமிக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. காமிக்கிற பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த இடத்துலேருந்து நம்ம அப்படியே உள்ளே வந்துக்கலாம். கிணறு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கிணறு பார்த்தீங்கன்னா தடம், தடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே கடை தான். அதுதான் தார் ரோடு. தார் ரோட்டுலேருந்து அப்படியே நம்ம வந்து உள்ளே வந்துக்கலாம். இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக இருக்குது. அந்த பாம்பை வரைக்கும் மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வாட்டர் சோர்ஸ் வந்து நீட்டாக இருக்குங்க. இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரி பகுதியாக வந்து கிடச்சிரும். ஸோ ஒரு நம்ம எம்டி லேண்ட் வாங்கினா ஒரு ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கிணறு சர்வீஸ் வந்து மெயினாக வேணுங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்பு வந்து நீட்டாக இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு இந்த மரத்துக்கெல்லாம் நல்லா காப்பு இருக்குது. ஸோ நம்ம வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு டெவலப் பண்ணால் சூப்பரான தோப்பாக வந்து ஆயிரும். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நாற்பத்தி அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். நம்ம உடனடி கிரைம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். நம்ம ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கரை வாங்கி தோப்பு பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கவங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. அருமையான பூமி, மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீன் வந்து கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.